Hello everyone, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குடல் புற்றுநோயை தடுக்கும் மிளகு சம்பா அரிசியை பத்தி தான். ஸோ இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல நிறைய பேருக்கு நம்மளோட பாரம்பரிய அரிசிகளை பற்றியும் அதோட மகத்துவங்கள் பற்றியும் தெரியாம இருக்காங்க. இந்த மிளகு சம்பா அரிசி பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஒயிட் கலர்ல இல்லாம பேல் கலர்ல இருக்கு. ஸோ that இது மேல இருக்கிற புரோட்டீன் அண்ட் ஃபைபர் லேயரை ரீடைன் பண்ணியிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா செலினியம் அதிகமா இருக்கிறதுனால நமக்கு கோலன் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் புற்றுநோய் வராம தடுக்குது. அண்ட் இதுல அதிகமான அளவு ஃபைபர் இருக்கிறதுனால நமக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமலும் தடுக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த அரிசியில ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்கிறதுனால பெண்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் வராமலும் தடுக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த அரிசியில செக்ரீட் ஆகுற ஒரு டைப் ஆஃப் ஆயில் நம்ம பாடியில LDL அப்படின்னு சொல்லக்கூடிய லோ டென்சிட்டி லிப்பிட், அதாவது பேட் கொலஸ்ட்ரால் அக்யூமுலேட் ஆகாம தடுக்குது. ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கிற நம்மளோட பாரம்பரிய அரிசி வகைகளை அட்லீஸ்ட் வாரத்திற்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டோம்னா எந்த நோய் நொடிகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ்க்கு அரிசியை ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சாதம் வடிச்சிங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கப் மிளகு சம்பா அரிசி சாதத்தை எடுத்து அது மேல நல்ல ஒரு சாரல் மழை மாதிரி நம்மளோட சாம்பாரை ஊத்தி ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு நெய்யை அதுல ஊத்தி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நல்லா அமிர்தம் மாதிரி இருக்கும். ஸோ நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங்.